உலகமெங்கும் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய ஆன்லைன் அஸ்ட்ரோ கண்ணன் டிவி நேயர்கள் அனைவர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் செந்தில்குமார் அன்பு கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நாம் இந்த சீரீஸில் பார்க்க போறது, நாம பிறந்த நட்சத்திரத்துக்கு தாராபலன் அடிப்படையில இயக்கி தனவரவு அதிகப்படுத்திக் கொள்வது எப்படின்னு அப்படிங்கிற பார்க்கக்கூடிய வீடியோ இது. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை லைக் பண்ணாத லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைபர் பண்ணாத இருந்தால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ், பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல சென்ட் ஆகும். இப்போ நாம வீடியோக்குள்ள போகலாம். நாம் பிறந்த நட்சத்திரத்தில் தாராபலன் சம்பத்து பாறை நட்சத்திரத்தை இயக்கி தனவரவை எப்படி அதிகப்படுத்திக் கொள்வது அப்படின்னா, அதாவது ஒரு கிரகம் 3 நட்சத்திரத்தை குறிக்கும். அந்த 3 நட்சத்திரத்துக்கு ஒரு நட்சத்திரத்தில் அந்த நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரத்துடைய கிரகத்தை நம்ம இயக்கும் பொழுது நிச்சயம் தனவரவு அதிகரிக்கும். இப்போ வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்தை பார்ப்போம். இப்போ அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் மகா நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் மூல நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரம் கேதுவோட ஆதிக்கம். சரிங்களா? அப்போ இதுக்கு அஸ்வினி நட்சத்திரத்துக்கு சம்பத்ததாரை நட்சத்திரம் எது? அடுத்த நட்சத்திரம்னா பரணி நட்சத்திரம். அந்த நட்சத்திரம் அதிபதி யாருன்னா சுக்கிரன். அப்போ அஸ்வினி நட்சத்திரக்காரர்களும் மகா நட்சத்திரக்காரர்களுக்கும் மூல நட்சத்திரத்துக்காரங்களுக்கும் சம்பத்து தாரை அடுத்த நட்சத்திரத்தை கொடுக்கக்கூடியது எதுன்னு கேட்டீங்கன்னா சுக்கிர பகவான். நீங்க சுக்கிர பகவானை இயக்க இயக்க நிச்சயம் உங்களுக்கு தனவரவு அதிகரிக்கும். அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் எந்த பாவத்தில் இருக்காருன்னு பாருங்க. 12 பாவத்தில் எந்த பாவத்தில் இருக்கிறாரோ அந்த பாவத்தை நீங்க இயக்கும் பொழுது நிச்சயம் தனவரவு அதிகரிக்கும். இப்போ உதாரணத்துக்கு சுக்கிரன் உங்களுடைய ஜாதகத்தில் 5ஆம் இடத்துல இருக்காருன்னு வச்சுங்க. 5ஆம் இடம் வந்து கல்வியை குறிக்கக்கூடியது, பள்ளிக்கூடையை குறிக்கக்கூடிய பாவம். அப்போ சுக்கிரனை பெண்ணை குறிக்கக்கூடியது. அப்போ அங்க படிக்கக்கூடிய பெண் பிள்ளைகளுக்கு நீங்க நோட்டு புத்தகம் வாங்கி தானமா கொடுத்தீங்கன்னா நிச்சயம் சுக்கிர பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ நாளுக்கு நாள் தனவரவு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும்.
அடுத்ததாக பரணி நட்சத்திரத்தில் பூர நட்சத்திரத்தில் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தனத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் எதுனா சூரியன். அப்ப இந்த பரணி நட்சத்திரம் பூர நட்சத்திரத்திலும் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சூரிய பகவானை இயக்க இயக்க உங்களுக்கு தனவரவு அதிகரிக்கும். அப்ப அவங்களுக்கு வந்து சூரியன் வழிபாடு பண்றது, அப்பாவுக்கு உதவி செய்வது, சூரியனோட காயத்ரி மந்திர ஜபம் செய்வது, சூரிய பகவானை இயக்க இயக்க நிச்சயம் அவங்களுக்கு தனவரவு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அடுத்ததாக கிருத்திகை நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தனவரவு அதிகரிக்க அடுத்த கிரகமான சந்திர பகவானை இயக்க வேண்டும். அப்ப சந்திரன் நீரை குறிக்கக்கூடிய கிரகம், அம்மாவை குறிக்கக்கூடிய கிரகம், மருந்தை குறிக்கக்கூடிய கிரகம். அப்போ நீங்க வந்து மருந்து மாத்திரை வாங்கி தானம் கொடுக்கக்கூடியது, நீர் தானம் செய்வது, அம்மாவுக்கு உதவி செய்வது, இதெல்லாம் செய்ய செய்ய இந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்காரங்களும் உத்தர நட்சத்திரக்காரங்களும் உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கும் தனவரவு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். செய்யற தொழில நல்லா வருமானம் வரும். அடுத்தது வந்து பார்த்து போனீங்கன்னா ரோகிணி நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம். அடுத்த நட்சத்திரத்துடைய கிரகமான செவ்வாய். நீங்க செவ்வாய் பகவானை இயக்க இயக்க உங்களுக்கு தனவரவு அதிகரிக்கும். செவ்வாய்னா சகோதரக்காரகர், சகோதரனா குறிக்கக்கூடிய கிரகம். அப்போ சகோதரனுக்கு உதவி செய்யுங்க. யாரு? ரோகிணி நட்சத்திரம், அஸ்தம், திருவோணம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நீங்களுக்கு செவ்வாய் பகவானை இயக்க இயக்க நிச்சயம் உங்களுக்கு தனவரவு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். செவ்வாய்னா வந்து பாத்தீங்கன்னா உடல் பயிற்சி செய்வது. அப்போ இந்த நட்சத்திரங்கள் பிறந்தவர்களுக்கு டெய்லி உடல் பயிற்சி செய்யுங்க. உடல் பயிற்சி செய்யக்கூடிய பொருட்கள், உபகரண பொருட்கள், விளையாட்டு பொருட்கள் வாங்கி தானமா கொடுங்க. இபியில வேலை செய்யறவங்களுக்கு உதவி செய்யுங்க. வாட்ச்மேன் வேலை செய்யறவங்களுக்கு உதவி செய்யுங்க. நிச்சயம் இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நாளுக்கு நாள் செய்யற தொழில வருமானம் வரும், தன வரவு அதிகரிக்கும். அடுத்தது வந்து மிருகசீரிச நட்சத்திரத்துக்கு, சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு, அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு தனவரவு குடிக்கக்கூடிய கிரகம் எதுனா ராகு பகவான். அப்ப ராகு பகவானை இயக்க வேண்டும். இப்ப ராகுனா வந்து பாத்தீங்கன்னா அந்நிய பாஷை பேசுறவர்கள். அதே மாதிரி தர்காவை குறிக்கக்கூடியது ராகு. அவங்க அடிக்கடி தர்காவுக்கு போயிட்டு வந்தாலும் இந்த மிருகசீரிச நட்சத்திரக்காரங்களுக்கும் சித்திரைக்கார நட்சத்திரக்காரங்களும் அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கும் யோகம் நடக்கும், தனவரவு அதிகரிக்கும்.
அதே மாதிரி வந்து புற்றுக்கண் வழிபாடு செய்வது, புற்றுக்கண் வழிபாடு செய்வது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், தனவரவும் அதிகரிக்கும். லாகுனா உளுந்து தானம் பண்றது, அப்பளம் தானம் பண்றது, இது எல்லாம் ராகு பகவானை குறிக்கக்கூடியது. கணவரை இழந்தவர்களுக்கு உதவி செய்வது, அப்போ இதெல்லாம் ராகு பகவானை குறிக்கக்கூடியது. அப்போ நீங்க வந்து உதவி செய்யும் பொழுது நிச்சயம் இந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க, சித்திரை நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தனவரவு அதிகரிக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரக்காரங்களும் சுவாதி நட்சத்திரக்காரங்களும் சதய நட்சத்திரங்களும் பிறந்தவர்களுக்கு வந்து அடுத்த நட்சத்திரோடைய அதிபதி யாருன்னா குரு. அப்ப அந்த குரு பகவானை இயக்க வேண்டும். இப்போ குருனா குழந்தையை குறிக்கக்கூடியது. அப்போ குழந்தைங்களுக்கு நிறைய விளையாட பொருட்களை வாங்கி தானம் பண்ணுங்க. குருனா கோயில வேலை செய்யக்கூடிய அர்ச்சகர்கள், ஆக அர்ச்சகர்களுக்கு உதவி செய்யுங்க. அப்போ நீங்க இதை செய்யும் பொழுது உங்களுக்கு நிச்சயம் தனவரவு அதிகரிக்கும். அதே மாதிரி உங்களுடைய ஜாதகட்டத்தை பார்க்க வேண்டும். லக்ன ரீதியாக குரு பகவான் எங்க இருக்கிறாருன்னு பாருங்க. அக்கால புருஷன் தத்துவப்படியும் ராசி கட்டத்தில் எந்த பாவத்தில் இருக்காருன்னு பாருங்க. அதை நீங்க இயக்கும் போது நிச்சயம் தனவரவு அதிகரிக்கும். அடுத்தது வந்து பார்க்க போனீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அடுத்த நட்சத்திரத்துடைய கிரகமான சனி பகவானை இயக்க வேண்டும். சனி பகவானை இயக்க இயக்க நிச்சயம் உங்களுக்கு தனவரவு அதிகரிக்கும். சனி பகவான் தூய்மை பணியாளர்கள், ஊனமுற்றோர்கள், அடிமை கீழ் நமக்கு கீழ் வேலை செய்கிறவர்கள், லேபர்ஸ்கள் எல்லாமே சனி பகவானை குறிக்கக்கூடியது. நிச்சயம் உங்களுக்கு தனவரவு அதிகரிக்கும். சனிக்கிழமை நாள் காகத்துக்கு உணவளிப்பது. அடுத்ததை வந்து பார்த்தீங்கன்னா சுடுகாட்டும் வேலை செய்யக்கூடிய ஆட்கள் உதவி செய்வது, இதெல்லாம் வந்து சனி பகவானுடைய ஆதிக்கம் உள்ளவர்கள். அப்போ நீங்க உதவி செய்யும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு தனவரவு அதிகரிக்கும். அடுத்த நட்சத்திரம் வந்து பார்த்து போனீங்கன்னா பூச நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், உத்தட்டாதி நட்சத்திரம் பிறந்தவர்கள். அடுத்த 3 நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம். அப்ப புதன் பகவானை இயக்க வேண்டும்.
புதனா நோட்டு புத்தகம். அப்போ பெருமாள் கோயில்ல கணக்கு எழுதுவாங்கல்ல, அந்த நோட்டு வாங்கி தானமா கொடுங்க. ஏன்னா நோட்டுன்னா புதனை குறிக்கக்கூடியது, அது புதன்னா பெருமாளை குறிக்கக்கூடியது. அப்ப பெருமாள் கோயிலுக்கு நீங்க நோட்டு புத்தகம் வாங்கி தானமா கொடுங்க. அப்ப கொடுக்கும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு இந்த பூச நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், உத்தட்டாதி நட்சத்திரம் பிறந்தவர்கள் தனவரவு அதிகரிக்கும். புதன்னா திருநங்கைகளை குறிக்கக்கூடியது. அப்ப திருநங்கைகளுக்கு உதவி செய்யுங்க. புதன்கிழமை நாள் பச்சை பயிரை தானமா கொடுக்கும் பொழுது புதன் பகவானோட ஆசீர்வாதம் உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி எழுதக்கூடிய பொருட்கள், நோட்டு, புத்தகம், பேனா இதெல்லாம் வாங்கி ஸ்கூல் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தானமா கொடுங்க. நிச்சயம் உங்களுக்கு தனவரவு அதிகரிக்கும். அடுத்தது வந்து பார்த்து போனீங்கன்னா ஆயிலி நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் பிறந்தவர்கள். அடுத்த நட்சத்திரம் எதுன்னு கேட்டீங்கன்னா கேது பகவானா வருவார். ஏன்னா ஆயிலி நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரம் மக நட்சத்திரமும், அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரம் மூல நட்சத்திரமும், ரேவதி நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரம் வந்து அஸ்வினி நட்சத்திரம். இந்த மூணு நட்சத்திரத்துடைய அதிபதி யாருன்னா கேது பகவானா வருவார். அப்போ இந்த ஆயிலி நட்சத்திரக்காரங்களும் கேட்டை நட்சத்திரக்காரங்களும் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கேது பகவானை இயக்க வேண்டும். அப்ப கேது பகவான்கிறது சிவ தொண்டர்கள் குறிக்கக்கூடியது. அப்ப சிவ தொண்டர்களுக்கு உதவி செய்யுங்க. அதே மாதிரி சன்னியாசிகளுக்கு உதவி செய்யுங்க. சன்னியாசினா கேது பகவான். அடுத்து சிவன் வழிபாடு அடிக்கடி பண்ணணும். இவங்கெல்லாம் செய்யும் பொழுது நிச்சயம் அந்த மூணு நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு தனவரவு அதிகரிக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கேதுனா கொள்ளை குறிக்கக்கூடியது. அப்ப நவகிரகத்துல இருக்கக்கூடிய கேது பகவானுக்கு செவ்வாய்க்கிழமை அன்று கொள்ளு தானம் செய்யுங்க. யமகண்ட நேரத்துல விநாயகர் வழிபாடு செய்யுங்க. ஸோ இதெல்லாம் நீங்க செய்யும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு தனவரவு அதிகரிக்கும். இப்போ நம்ம பிறந்த நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரமான என்ன கிரகம் வருதோன்னு பாருங்க. அந்த கிரகத்தை நீங்க இயக்குங்க. அடுத்ததா காலபுருஷன் தத்துவப்படி உங்களுடைய நட்சத்திரம் என்ன நட்சத்திரம், நீங்க பிறந்த நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் என்ன கிரகம் வருதோ அது காலபுருஷன் தத்துவோடு எந்த பாவத்தில் இருக்குதோ அந்த பாவத்தை நீங்க இயக்கும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு தனவரவு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். இப்படி நீங்க பிறந்த நட்சத்திரத்தை நீங்க இயக்குங்க, நிச்சயம் சம்பத்ததாரை இயக்குங்க, தனவரவு அதிகரிச்சு கொண்டே இருக்கும். மற்றபடி உங்க ஜாதகத்தை ஆராய்ஞ்சு பார்த்து சில கிரகங்களை இயக்கும் பொழுது கூட தனவரவு அதிகரிக்கும். சரிங்களா? நன்றி. இவ்வாறு இயக்குங்க, நிச்சயம் உங்களுக்கு தனவரவு அதிகரிக்கும். சரிங்களா? நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் மற்றும் திருமண பொருத்தம் பார்க்க வேண்டும் என்றால் டிஸ்கிரி பாக்ஸில் என்னுடைய செல் நம்பர் இருக்குது. நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்து ஜாதகம் பார்த்துக்கொள்ளலாம். அடுத்த ஒரு முக்கியமான பதிவில் நான் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.